ஸோ ஆர்எம்வி அவர்களுடைய ரிக்ஷாக்காரன் படத்துக்கு அப்புறம் ஆர்எம்வி அவர்களுடைய அடுத்த முயற்சி வந்து இதயக்கனி. இதயக்கனியில் அதை எப்பவுமே வந்து ஆர்எம்வி ஒரு படத்தில் ஹீரோயின் அவர் தான் டிசைட் பண்ணுவார். MGR விரும்புவது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் தான் டிசைட் பண்ணுவார். அதாவது காவல்காரன் படத்தில் சரோஜாதேவி நடிக்கணும்னு MGR விரும்பினார். ஆனால் ஆர்எம்வி விரும்பினது வந்து ஜெயலலிதா. ஜெயலலிதா அதாவது மாறி மாறி இருக்கணும், ஒருத்தரே வரக்கூடாது அப்படிங்கிறது ஆர்எம்வி யோசிப்பார். ஸோ அப்படி நடந்தது அது. அதாவது கோடு போட்டால் ரோடு போடுவாங்கங்கிற மாதிரி உள்ளது வந்தால் அதிமுகவும் அதனுடைய தொண்டர்களும். அது MGR ரசிகர்கள் அடிப்படை வந்து MGR ரசிகர்கள் தான். MGR ரசிகர்கள் தான் தொண்டர்களாக மாறினாங்க. அவங்க என்னென்னா, MGRக்கு அப்புறம் இந்த கட்சி உயிரோடு இருக்கா, கட்சியை காப்பாற்றுறாங்களா, அதனால் அவங்க என்ன தவறு பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க என்ன தவறு பண்ணாலும் பரவாயில்ல, அந்த கட்சி இருக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய அடிப்படை குணம். அந்த அடிப்படை குணம் உலகத்திலே எந்த கட்சிக்கும் அப்படி இல்லை. அதாவது தவறு பண்ணாங்கன்னா தவறு தட்டி கேட்குறங்கிறத விட அது இருக்கும், இருக்கும், இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனாலும் அந்த கட்சி உயிர்ப்போடு இருக்கணும், கட்சி வந்து வாழ வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தவறு செய்வங்களை மன்னிக்கின்ற அந்த குணம், மகத்தான குணம் வந்து MGRுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்குது. அது வந்து உலகத்தில் வேறு யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அதுக்கு காரணம் MGR போட்ட விதை.
அதுதான் அப்போ இருக்கும்போது இன்னைக்கு வந்து எல்லாரும் ஒரு கோரிக்கை வச்சாங்க. மொத்தமாக எல்லா ரசிகர்கிட்டையும் கேட்கும்போது ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, நீங்கள் வந்து அரசியலுக்கு வந்துட்டீங்க, ஒரு அரசியல் எலெக்ஷன் டைம் வருது, ஏதோ ஒரு நேரம் வந்தாலும் நிகழ்ச்சி வந்தாலும் எங்கள் MGRுடைய படத்தை சின்னதாக ஸ்டாம்ப் சைஸில் போட்டு உங்களுடைய புகைப்படங்களை வந்து நீங்கள் பெருசாக போட்டுக்கிறீங்க, அப்போ தலைவர் என்ன அந்த மாதிரி ஆகிட்டாரா, அவர் என்ன சும்மா போடுறீங்க, போடாமே இருந்துடலாமே அப்படின்றாங்க.
அதாவது MGR தான் அந்த அதிமுகவினுடைய பலம். MGR என்ற பெயரும் அவர் வந்து உருவாக்கிய, அவர் அறிமுகப்படுத்திய, அடையாளப்படுத்திய ரெட்டையிலேருந்து தான் வந்து அந்த கட்சியினுடைய பலமே. ஆனால் அடுத்து வந்த தலைவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னை ஒரு பழைய பெரிய தலைவராக நினச்சிக்கிறாங்க. எப்பவுமே வந்து MGR வந்து, அதாவது அண்ணாவை சொல்லி MGR வந்து வாழணும்னு அவசியம் கிடையாது. அவர் அவருக்கே he himself, அவரே வந்து ஒரு சுயம்பு தான். அவரே தன்னை வந்து உருவாக்கி விட்டவர். அதாவது அஜித் ஒரு படத்தில் வசனம் பேசுவார், அந்த மாதிரி தான் அவர் தன்னைத்தானே தீட்டி கொண்டவர், தன்னைத்தானே உருவாக்கி கொண்டவர், தீட்டி கொண்டவர். அவர் அண்ணா பேரை சொல்ல, ஆனால் அண்ணாவுக்கு மரியாதை கொடுத்தார். அண்ணாவின் அரசு என்றார். தன்னுடைய அரசு என்று சொல்லவே இல்லை, என்னுடைய அரசு என்று சொல்லவே இல்லை. அந்த பண்பும் பணிவும் வந்து அடுத்து வந்த தலைவர்கள்ட்ட இல்லை. அதுதான் அதனுடைய பலவீனம். அதை பலப்படுத்திருக்கணும். ஜெயலலிதா முதல்ல அந்த தவறு பண்ணாங்க, பின்னாடி உணர்ந்துக்கிட்டாங்க. உணர்ந்து அதை வந்து திருத்திக்கிட்டு பின்னாடி, அதனால தான் பெரிய வெற்றி பின்னாடி வந்துச்சு. முதல்ல ஆரம்பத்தில் வந்த வெற்றியை விட பின்னாடி வந்த வெற்றி பெருசாக இருந்தது. காரணம் வந்து தன்னை மாற்றி கொண்டார்கள், தன்னை திருத்தி கொண்டார்கள். அப்படி நடந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்தவங்களும் அது இம்மெச்சூர்டு, அதாவது ஒரு முதிர்ச்சி இல்லாத அரசியல்வாதிகள். அதனால தான் வந்து தன்னை பெரிய ஆளாக நினச்சிக்கிட்டு MGR பேர் சொல்லி தான் நம்ம வந்து கட்சி வந்து இதாகணுமா, MGR படத்தை பெருசாக போட்டு நம்மணுமா அப்படிங்கிற ஒரு மாதிரி அது ஒரு ஈகோ, அரசியலில் வந்து ஒரு ஈகோ. ஆனால் அது இல்லாமல் இவங்க வந்து பெரிய வெற்றியை அடைய முடியாது.
MGR பேரை சொல்லத்தான் செய்யணும், எம்ஜிஆருக்கு மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும், அவர் உருவத்தை பெருசாக காட்டணும். காட்டி ரெட்டைலை வந்து எம்ஜிஆருடைய சின்னம் அப்படிங்கிறது சொன்னால் தான் இவங்க அந்த பெரிய வெற்றியை அடைய முடியுங்கிறது வந்து இது என் தேர்தல் நேரத்தில் அவங்க உணர்வாங்க. அதை உணர வைப்போம். நாங்களும் அதாவது எங்களோட பத்திரிகை மூலமாக சொல்லுவோம், எம்ஜிஆர் ரசிகர்களையும் இதை சொல்லி இது பண்ணி அவங்களையும் அவங்க மூலமாக சொல்ல வைப்போங்கிறது இந்த தருணத்தில் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். சிஎம்மாக இருக்கும்போது, அவர் சிஎம்மாக இருக்கும்போது 1980 அந்த 80 இந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவினோட பொன்விழா, அந்த பொன்விழா ரொம்ப கிராண்டாக நடந்துச்சு. ஜனாதிபதி இவங்கெல்லாம் வந்து சென்னையில் மிகப்பெரிய விழா நடந்துச்சு. என் டி ராமராவ் வந்திருக்காரு, கர்நாடகாவில் வந்து குண்டுராவெல்லாம் வந்து அதாவது சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு மண்டபத்தில் அந்த விழா வந்து பெரிய அளவில் நடந்துச்சு. அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறது அன்றைக்கி வந்து அதிமுக கொள்கை பெரும் செயலாளர் இருந்த ஜெயலலிதா. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அந்த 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 பொன்விழா, அதனுடைய பொன்விழாவுக்கு தனியாக வந்து ஒரு சினிமா துறை சார்பாக ஒரு மீட்டிங் போட்டாங்க. அது மக்கள் குரல் ஏற்பாடு பண்ணது, மக்கள் குரல் நாளிதழ் சார்பாக ஏற்பாடு பண்ணாங்க. அந்த கூட்டத்தில் வந்து எல்லாருமே தமிழ் சினிமாவுடைய அத்தனை பேருமே, சிவாஜியை தவிர மற்ற எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. சிவாஜி ரஜினி தவிர பாக்யராஜ் ஆகட்டும், ஜெயலலிதாவாகட்டும், இவர் நம்ம டி ராமானுஜம், சினிமா தியேட்டர் அரங்கு சார்பாக ஒவ்வொரு அமைப்பின் சார்பாக எல்லாருமே வந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. ஏபிஎம் சரவணன், அப்படி ஒரு பெரிய கேதரிங், ஒரு பெரிய ஹாலில் வந்து உட்கார வச்சு எல்லாரையும் உட்கார வச்சு அது ஒரு ஹோட்டல் நடத்துனாங்க. அந்த அந்த பேச்சினுடைய தொகுப்பு, அந்த கலந்துரையாடலுடைய தொகுப்பு முழுமையாக வந்து மக்கள் குரல் வந்து புத்தகமாக வெளியிட்டாங்க. பாட்டமாக இருக்கும். இந்த பாடலுக்கு இன்னொரு சிறப்பு என்னென்னா, சிவாஜிக்கு சொந்தமான சாந்தி தியேட்டரில் முதல் முதலாக திரையிடப்பட்ட எம்ஜிஆர் பாடல் வந்து இந்த பாட்டு தான். அதாவது எம்ஜிஆர் அமெரிக்காவில் சிகிச்சையில் இருக்கார். அப்போ அவர் குணமாகணும்னு வேண்டிக்கிட்டு இரண்டு பாடல்கள் வந்து தமிழகம் முழுக்க வந்து திரையிட்டார்கள். அதில் சாந்தி தியேட்டரில் திரையிடப்பட்ட அந்த பாடல் வந்து இதுதான். இது போக ஒளி விளக்கு படத்தில் இறைவா உன் மாளிகையில்ங்கிற அந்த பாடல், இந்த ரெண்டுமே வந்து தமிழகம் முழுக்க திரையிடப்பட்டது. ஸோ இப்படி ஒரு பெருமை வந்து சிவாஜியினோட சாந்தி தியேட்டரில் திரையிடப்பட்ட எம்ஜிஆர் பாடல் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு பெருமை உண்டு. கடைசியில் பிச்சாவரத்தில் கிளைமேக்ஸ் ஃபைட்டு, அதாவது சிதம்பரம் பக்கத்தில் இருக்க இந்த புன்னை மர காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க, பேக் வாட்டர்ஸ் ஆஃப் சிதம்பரம், அந்த சீஷோர் பக்கம் அந்த அந்த இடம் சுற்றுலா தலமானது இந்த படத்திற்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி அந்த பக்கம் யாரும் போக மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. அங்கே வந்து நிறைய மர்டர் நடந்திருக்கு, நிறைய தவறுகள் நடந்திருக்கு. அந்த மாதிரி இதனால் அப்படி ஒரு இடத்துல வந்து போய் தேடி கண்டுபிடிச்சி ஷூட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆர்எம்வி எப்படிப்பட்ட தயாரிப்பாளர் என்னங்கிறத யோசிச்சு பாருங்க. அதுதான் எம்ஜிஆருக்கு அவர் மேலே ஒரு பெரிய ஒரு மரியாதை. அது மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயமுமே அந்த படத்தில் வந்து ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஒரு படம் முழுக்க ரொம்ப அழகாக இருப்பார், படம் முழுக்க ரொம்ப அழகாக. அதாவது நான் எனக்கு தெரிஞ்ச எங்கள் வீட்டு பிள்ளைக்கு அப்புறம் எம்ஜிஆர் இவ்வளோ இளமையாக இவ்வளோ அழகாக பார்த்தது அநேகமாக இதயக்கனி படமாக தான் இருக்கும்.
அதாவது ஆரம்பிட்ட கேட்டேன், என்ன உங்கள் படத்தில் இவ்வளோ அழகாக இருக்கார், இவ்வளோ இளமையாக இருக்காருன்னு. அதே டைமில் வந்து நாளை நமதே படத்துலையும் அதே மாதிரி தான் இருப்பார், அழகாக இருப்பார். அந்த விஜய்ங்கிற கேரக்டரில் வந்து அவ்வளோ அழகாக இருப்பார், இளமையாக இருப்பார். ஆரம்பி சொன்னார், அரசியலில் வந்து அவருக்கு நிறைய நெருக்கடிகள் இல்லாத ஒரு இடமா நாங்கள் வந்து அவரை வந்து கர்நாடகா பக்கத்துக்கு கூட்டு போயிட்டோம் ஷூட்டிங்காக. அங்கே தொந்தரவு இல்லை, நிம்மதியாக இருந்தார், உண்மையாக தூங்கினார், அதனால தான் அழகாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஆரம்பி ஒரு கருத்து சொன்னார். இதெல்லாம் கேட்டேன் நான் ஆரம்பிட்ட பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் அவர்கிட்ட கேட்டேன். இது ஒன்று. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த படம் வந்து சென்னையில் வந்து திரையிடப்பட்ட போது கமலா திரையரங்கம் ஒரு அரங்கம். சத்தியம் தேட்டர் வந்து அதாவது எப்பவுமே அண்ணா சாலையில் ஒரு தேட்டர் போட்டு தான் வந்து மற்ற தேட்டரில் வந்து திரையிடுறது ஒரு வழக்கம், சினிமா தமிழ் சினிமாவோட வழக்கம். அந்த வழக்கத்தை உடைச்சது ஆரம்பி அவர்கள். ஒன்று அண்ணா சாலையில் தேட்டர் இல்லைன்னா என்ன, நம்ம வந்து உள்ளே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் தேட்டர் அதுக்காகவே சூஸ் பண்ணி சத்தியம் தேட்டரில் படத்தை போட்டாங்க. அந்த தேட்டரில் போட்டால் படம் ஓடுமா அப்படின்னா 100 நாள் கடந்து பெரிய வசூல் பண்றது இதயக்கனி. அது அல்லாமல் வந்து கமலா தேட்டரில் இந்த படம் போட்டாங்க. கமலா தேட்டரில் போடும்போது அது எப்படி உலகம் சுற்றுவாளியின் படம், நேற்று நாளை படங்களுக்கெல்லாம் திமுக அரசாங்கத்திடமிருந்து மிரட்டல் வந்ததோ, முதல்வர் கருணாநிதியிலிருந்து மிரட்டல் வந்ததோ, அதே மாதிரி இந்த படத்திற்கும் மிரட்டல் வந்தது. திரையிடக்கூடாதுன்னு சொல்லி சிஎம் வீட்டிலேருந்தே பேசுகிறோன்னு சொல்லி சொன்னாங்க கமலா தேட்டரில். கமலா தேட்டருக்காரங்களை சொல்லிட்டாங்க, நாங்கள் அக்ரிமெண்ட் போட்டோம், அக்ரிமெண்ட்டு மீற முடியாது, நாங்கள் அப்புறம் நாளைக்கு எங்களுக்கு சிக்கலாயிடும், அதனால் அந்த படம் போட்டு தான் ஆகணும், நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லி தைரியமாக சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு படம் போட்டாங்க. படம் போட்டதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, படம் போட்டியா அப்படின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, சில காரணங்களை சொல்லி, ஏதோ ஒரு காரணங்களை சொல்லி தேட்டரை மூட வச்சுட்டாங்க. ஒரு 3 நாட்கள் இந்த திரையரங்கம் மூடப்பட்டது. அவங்க சும்மா இருக்கல, நீ எப்படி எந்த காரணமும் இல்லாமல் வந்து உங்களுக்கு 1008 கருத்து வேறுபாடுகள்லாம், உங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கலாம், அதுக்கு எங்களை நாங்கள் என்ன செய்ய முடியும், படம் பார்க்க வரவங்களை நாங்கள் வந்து எப்படி தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. கோர்ட்டுக்கு போய் அது வழக்காடி நீதி வென்றதுன்னா எப்போ நீதி வென்றது? திரையரங்குக்கு சாதகமாக நீதி வென்றது MGR ஆட்சியில். அதாவது பிரச்சனை நடந்தது வந்து திமுக ஆட்சியில், கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில். ஆனால் அதுக்கு ஃபைன் போட்டது வந்து, கோர்ட்டுக்கு ஃபைன் போட்டது வந்து MGR தலைமையிலான அரசாங்கம் இருந்தப்போ அந்த டைமில் ஃபைன் போட்டது. ஸோ இப்படி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இந்த படத்தை பொறுத்தவரை உண்டு. ஸோ இப்படி வெவ்வேறு விதமாக, அதாவது ஐசரி வேலன் ஆகட்டும், தேங்காய் சீனிவாசன் ஆகட்டும், அவங்கள வந்து சுதந்திரமாக நடிக்க விட்டுருக்கார் MGR. MGR எப்பவுமே வந்து நான் சொல்லுவேன் சினிமா ஜனநாயகவாதின்னு. அதில் அந்த மாதிரி நடிக்க விட்டு ரசிப்பார். அந்த வசனங்களை வந்து அவர் ரசிப்பார். பார்த்தாலே தெரியும் நமக்கு, உன்னிப்பாக கவனிச்சா தெரியும் ரசிக்கிறாருங்கிறது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் அதில் வந்து கேர் எடுத்துக்கிட்டாரு. ஒவ்வொரு விஷயமே வந்து இதயக்கனி படத்தை பொறுத்தவரை ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமைஞ்சது. ஸோ அதுக்கு வந்து அது இன்னைக்கு டிஜிட்டல் வடிவத்தில் வந்திருக்கு. அந்த வடிவத்தை வந்து மெருகு குலையாமல் அதை வந்து நல்ல விதமாக கொண்டு வந்திருக்காங்க, படத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதற்காக அந்த குழுவினருக்கும் சத்யா மூவிஸுக்கும் திரு ராமு அவர்களுக்கும் படத்தை தமிழ்நாடு கர்நாடகாவில் திரையிட்ட உலக MGR பேரவைக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதிமுக என்ற அவரால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த கட்சி வந்து பயன்படுத்தணுங்கிறத அந்த கோரிக்கையை எடுத்துகிட்டு போயிருக்கேன். அவங்க என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, நல்லது நடக்குன்னு பார்ப்போம்.
இல்ல, அவங்களோட ரசிகர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா, இதை பார்த்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு வந்து இந்த கட்சியில யார் இருக்காங்க என்ன இருக்காங்கலாம் தேவையில்லை, ஆனா எங்களுக்கு தேவை ரெட்டலை தான் அப்படின்றனால அதை நோக்கி தான் இன்னும் எங்க MGR உயிரோட இருக்கிறாரு, நாங்க அந்த சின்னத்துல அவரை நினைச்சு தான் நாங்க ஓட்டு போடுறோம் அப்படின்றாங்க. அது அவங்களோட மனநிலை எப்படி இருக்கு, உங்களுக்கு அதை எப்படி ஏற்றுக்கிட்டீங்க?
அதாவது ஒரு இயக்கத்தினுடைய வந்து தொண்டர்கள் எப்படின்னா, அதாவது